வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். 2024 நவம்பரில் ஜனாதிபதியாக அனுரகுமாரதிசநாயக்க வரும் பொழுது எல்லோரும் புலகாங்கிதம் அடைந்து போற்றி வரவேற்றினாங்கள். நானும் ஒரு ஆள் தான். எல்லாரும் இந்த நாட்டில் ஒரு நல்லது நடக்கணும்னு சொன்னால் ஒரு நல்ல அரசு வரணும் என்று நினைத்தது உண்டு. அனுரகுமாரதிசநாயக்கா விட்ட ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்கு இருந்தது போல எங்களுக்கும் இருந்தது. வரவேற்றது, போற்றி புகழ்ந்ததெல்லாம் உண்டு. இடையில் ஒரு தொய்வு வரும் பொழுது விமர்சனம் செய்தது உண்டு. இது அப்படித்தான் எந்த நாடாக இருந்தாலும் எந்த நாட்டிலே குற்றச் செயல்களுக்கு தண்டிக்கப்பட்டால், தண்டனை சட்டம் சரியாக இருந்தால் அந்த நாடு ஒழுங்காக நடக்கும் என்றது இந்த வளர்ந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இதில் பார்க்க தெரியுது. தண்டனை இருக்கும், தண்டனை இருக்கும். ஒன்று பணத்தில் தண்டிப்பார்கள், இல்லைன்னு சொன்னால் குற்றத்துக்காக கொண்டு போய் ஜெயிலில் போடுறது, தடுத்து வைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இதுகளை பார்த்து போட்டு குற்ற செயல்கள் குறைகிறது. இலங்கையில் அப்படி இருக்கிற இல்லை. இலங்கையில் ஊழல் தலைவிரித்து ஆடினபடியால் அரசியல் செல்வாக்கு, அந்த அரசியல் செல்வாக்கை வச்சு கொண்டு ஒருத்தர் பெரியவரிலிருந்து அடுத்தவர், அடுத்தவரிலிருந்து அடுத்தவர், அப்படி அப்படியே கடைசி மக்கள் வரைக்கும் அந்த ஊழல் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் ஊழல் ஊழல் என்று சொல்லி கொண்டிருப்பினும் ஊழல் நடந்து கொண்டே இருந்தது. இப்படிதான் நடந்து கொண்டு வந்தது. இந்த அரசாங்கம் வந்தோடனே ஒரு நல்ல வேலையாக ஒவ்வொருத்தராக பார்த்து பார்த்து கைது செய்கிறதும் மற்றது நடவடிக்கை எடுக்கிறது எல்லாத்தையும் பார்க்கல மகிழ்ச்சியாகத்தான் இருக்குது. இன்றைய தினம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்த பாதாள உலக கோஷ்டிகள் போய் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு எல்லாம் நடத்தினும், துபாயில் இருந்து கொண்டு செய்யணும், வேறு நாடுகளில் இருந்து கொண்டு இங்கே ரிமோட் கண்ட்ரோலில் குற்றச்செயல்களை நடத்தி கொண்டிருக்கணும் என்று சொல்லி சொன்னவர். அதில் கெகல் பத்ர பத்மி என்று சொல்லி ஒருவர் தான் கடுமையான ஒரு குற்றவாளியாக இருந்தவர். அவருடன் சேர்த்து இன்னும் 5 பேரை இந்தோனேசியா போலீஸ் ஜகார்த்தாவில் வச்சு நேற்று அமர்த்திட்டாங்க. அதில் வந்து இன்டர்போலம் அது சம்பந்தப்பட்டிருக்குது, இந்திய புலனாய்வுத்துறை சம்பந்தப்பட்டிருக்குது, இலங்கை போலீசார் சம்பந்தப்பட்டிருக்கணும். அமர்த்தி அவ்வளவு பேரையும் இலங்கையை கொண்டு வரதுக்கான நடவடிக்கை நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்ததாக இத்தாலியில் இருக்கிற சில குற்றவாளிகளையும், பாரிஸில் பிரான்ஸில் இருக்கிற சில குற்றவாளிகளையும் அந்த நாட்டின் உதவியோட இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரிக்கிறதாக ஒரு செய்தி வருகிறது. இது நடக்கும்ன்றது அந்த தெரியுது. அனுரகுமாரதிசநாயக்க நடத்தி கொண்டு போகிற ஆட்சியின் நடவடிக்கைகளை பார்க்க நடக்கும் என்றுதான் நம்பக்கூடியதாகவும் இருக்குது. ராஜித சேனாரத்ன இவர் நீண்ட காலமாக மருத்துவத்துறையில சுகாதார அமைச்சராக இருந்தவர், வேறு வேறு பதவிகளும் வகிச்சவர் என்று நினைக்கிறேன். அவரில் குற்றம் என்று சொல்லி அவரை பிடிக்கிறதுக்கு பிடி வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவரை தேடிக்கொண்டு வந்து அவர் தலைமறைவாக இருந்து நேற்றைய தினமும் போய் ஒரு சில சரண்டர் நீதிமன்றத்தில் சரண்டர் ஆகிறார். இப்படித்தான் ஒவ்வொருத்தராக பாருங்க. அடுத்தது அதுக்கு முதல் 22ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க அவரை கொண்டு போய் இந்த பிடிக்க இயலாத, அவரை கொண்டு போய் இயலாது, கைது செய்ய இயலாது, கைது செய்யுங்க பாப்போம் என்று கூடி ரணில் விக்ரமசிங்க சவால் விட்டதும் உண்டு. அவரை பிடிச்சு கொண்டு போய் ஒரு நாள் என்றாலும் கொண்டு வெலிக்கடை சிறைச்சாலையில வச்சு கொண்டு போய் அவர் வருத்தம் நோய் பிணி என்று சொல்லி ஆஸ்பத்திரியில் நடந்து இன்னும் ஆஸ்பத்திரியில இருக்கிறார். அவர் நடிப்பு முடியல, அப்படி இருக்கிறார். இருந்து வெளியில வந்து இனி வழக்குகளை சந்திக்க வேணும். இதே போல அடுத்த அடுத்த வரப்போறவர்கள் எல்லாரும் கெடிக்கலக்கத்தில் இருக்கணும் என்றதுதான் இன்றைக்கு அனுரகுமாரதிசநாயக்காவின் ஆட்சியில மக்கள் ஒரு ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்வுகளை பார்ப்போம். உங்களுக்கு எனக்கு பிரச்சனை இருக்குது, தமிழர்களுக்கு எங்களோட பிரச்சனைகளும் தீர்வுக்கு வர வேணும். இதுக்காக எடுத்த உடனே ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் எங்களுடைய நடவடிக்கைகளையும் எங்களுடைய காணாமல் போனவர்களையும் எங்களோட கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அடைச்சி வச்சிருக்கிறார்களும் வெளியில வரணும். எங்களுக்கான நிறைய கேள்விகளும் நிறைய பதில்களும் அனுரகுமார திசாநாயக்காட்ட இருக்குது. சமீபத்திலே பார்த்திருப்பியல் தேசபந்து தென்னக்கோன் அவர் போலீஸ் மாதிபராக இருந்து அவர் பெரிய ஊழல் செய்து அவரை பிடிக்க இயலாது, ஒன்றும் செய்ய இயலாது என்று சொல்லி அவரை சரண்டராக சொல்லி அல்லது கைது செய்யணும் என்று சொல்லியும் ஒன்றும் முடியலை. அவர் பதவியிலிருந்து கூடி விலக இல்லை, அப்படியே இருந்தவர். ஏனென்றால் அந்த பதவியை உடனடியாக விலத்த முடியாது, அதுக்கு சட்டம் அதிபர் அப்படி அப்படி ஏகப்பட்ட புரொசஸர்கள், அது நிறைய இதுகள் அரசாங்கத்தினுடைய வேலை திட்டங்கள் இருக்குது என்று சொல்லி வந்து அவரை வேலையிலிருந்து ராஜினாமா செய்ய பண்ணி அவரை கொண்டு கைது செய்து வெளியில வந்துட்டார். எல்லாரும் பிணையில வர்றதுக்கு வெறியினம், பிணையில வர்றதுக்கும் ஒரு நீதிமன்றத்தின் ஊழல் என்று தான் சொல்லக்கூடியதா இருக்கு. முன்ன நாள் இருந்த நீதிமன்ற நீதிபதிகளும் இப்ப இருக்கிற சட்டவாளர்களும் எல்லாரும் சட்டத்தில் உள்ள ஓட்டங்களை நல்லா நிறைய கண்டுபிடிச்சிருக்கணும். ஒரு அடிப்படையில் இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு நாங்கள் பேண வேணும், இந்த சட்டத்தினுடைய ஓட்டுகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற இல்லை, ஓட்டுகளை பயன்படுத்தி தான் ரணில் விக்ரமசிங்காவை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில போட்டு அவருக்கு ரிப்போர்ட் எல்லாம் வாங்கினவர். அது கூட பொய்யான ரிப்போர்ட்னு சொல்லி தான் இப்ப தகவல்கள் வருகுது. இனி அடுத்தடுத்த நாளையில இப்ப உண்மை நடுக ஒழிச்சு வச்சிருக்க முடியாது. 76 வயது வரைக்கும் ஓடியாடி திரிஞ்சவர் என்ன கைது செய்ய முடியுமா என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்காவை நோக்கி சவால் விட்டவர் இன்றைக்கு போய் அமர்ந்து போய் நிற்கிறார் பெட்டி பாம்பு மாதிரி. ஒரு கைதும் ஒவ்வொரு ஒரு நடவடிக்கைகளுக்கும் பிறகுதான் இப்ப இலங்கையில நடந்த துப்பாக்கி சூடுகள் எல்லாம் இனி குறையும். ஏனென்றால் அந்த 5 பேர் கெகல் பத்திர பத்மி என்று சொன்ன முக்கியமான குற்றவாளியும் இன்னும் 5 பேரும் கைது செய்யப்பட்டுட்டன. இனி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது, வெளிநாடுகளில் இருக்கிற எந்த குற்றவாளியாக இருந்தாலும் அந்த நாடுகளுடைய உதவியோட இன்டர்போலுடைய உதவியோட கொண்டு வந்து நாட்டில் கொண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்று சொன்னோன்னு இந்த ஆயுததாரிகள் எல்லாம் இனி யோசிப்பினோம். இனி நாங்கள் ஆயுதங்களை கொண்டு நேற்று முந்த நாள் வரைக்கும் 86 துப்பாக்கி பிரிவு நடந்தது, 86 கொலை நடந்தது துப்பாக்கி சூடால. இந்த பாதாள உலக கோஷ்டிகளுடைய துப்பாக்கி விநியோகத்தாலே 80க்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்தது. ஆனால் இனி இந்த நேற்று நடந்த கைதுக்கு பிறகு இனி இதெல்லாம் படிப்படியாக குறையும். இப்படித்தான் ஒரு நாட்டை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும். இதே போல ரணில் விக்ரமசிங்க, தேசபந்து தென்னகோன், ராஜித சேனாரத்ன, மற்ற அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, மற்றது செம்மணி படுகொலைக்கு சூத்திரதாரியா இருக்கிற சந்திரிகா அம்மையார், இவர்கள் எல்லாம் இப்ப செம்மணி சுடலையில உள்ள படுகுழிகள் எல்லாம் தோண்டி அதுல ஒரு பக்கம் பெற, அடுத்ததாக மண்டதீவில் 80 பேர் கொல்லப்பட்டு கிணத்துல போடப்பட்டு சொல்லி நேற்று முந்த நாள் எல்லாம் ஒரு செய்தி ஒன்று படும் வேகமாக பரவி கொண்டு வருது. இனி இதெல்லாம் சும்மா சனங்கள் விடாது. ஒரு நியாயங்கள் கிடைக்குது என்று காண இருக்க நியாயத்தை நோக்கி மக்கள் ஓடுறது. ஒரு ஒரு நியாயத்துக்கும் அனுராவால ஒரு தீர்ப்பு கிடைக்குது போல நடக்க போகுது போல நடக்குது என்று நினைக்கும் பொழுதுதானே மக்கள் எல்லாரும் அதை பற்றி நோக்கி ஓடுறது. எங்களுக்கும் ஏதாவது ஒரு தீர்ப்பு நல்லது கிடைக்குமா, எங்களுடைய குற்றங்களையும் எங்களுக்கு நடந்த கொடுமைகளையும் நாங்கள் சொல்லி ஒரு நியாயம் பெற்றுக்கொள்ளலாமா என்று சொல்லி ஓடுறது உண்மைதானே. அதே போல இந்த அரசாங்கம் எங்களுக்கு நல்லது செய்யலைன்னு சொன்னால் நாங்கள் விமர்சிப்போம், அரசாங்கத்தை விமர்சிப்போம், அரசாங்கத்துல இருக்கிறவர்களை விமர்சிப்போம். நல்லது செய்யலையே என்றால் நல்ல செய்யலையே என்றால் சுட்டி காட்டுவோம். அதை விட்டு போட்டு இந்த எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் தமிழ் எம்பிக்கள் ஒரு சதத்துக்கு உதவாது. ஒவ்வொரு நாளும் அறிக்கை விடுறதும் ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ போடுறதுலையும் ஒரு பிரியோசனம் இல்லை. ஆள் நேற்று நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், என்ன ஆள் வழுக்கு அங்க அரசு வழுக்கு இங்கே என்று சொல்லி இருக்கிறார்கள் எல்லாம். விலாங்கு மீன் மாதிரி என்ற ஒரு அரசியல்வாதி, அதே போல அரசியல்வாதிகள் தான் இப்ப வடக்கில் இருக்கிற அரசியல்வாதிகள் யூடியூப்லையும் வீடியோக்கள்லையும் தங்களை பற்றி நல்லதா சொல்லி கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் எல்லா இடம் அங்கால பார்த்து சிரிக்கிறது, இங்க இங்க பார்த்து இவர்களுக்கு பின்னால போறது, வந்து நியாயப்படுத்துறது உடனடியாக ஒரு ஒரு அறிக்கைகளை விட்டுக்கொண்டு ஒரு வீடியோக்களை விட்டுக்கொண்டு ஏமாத்து வேலைகள் செய்து கொண்டிருக்கணுமே தவிர நாங்கள் நம்ப வேண்டிய இந்த அரசாங்கத்தை தான் நம்பணும். இந்த எதிர்கட்சியில் இருக்கிறவர்களும் இதை நல்ல செய்தின்னு மட்டும் பார்ப்போம்னு பார்த்தால் இதுவரைக்கும் ஒரு நிமிடம் செய்யல. ஒரு தடவை ஒருத்தர் பிடிச்சு கொடுத்ததும் ஒரு தடவை ஒருத்தர் கடிச்சதும் நீ கூடாது நீ கூடாது, தவிட்டு புட்டையும் தண்ணி புறாவையும் தான், நீ அதை செய்த நீ அதை இதை செய்த நீ அந்த குழப்படி நீ நீ இந்த குழப்படி நீ என்று சொல்லி காட்டி கொடுக்கறதும் பட்டம் சூட்டுறதும் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிற தவிர ஆக்கபூர்வமாக இந்த தமிழ் அரசியல்வாதிகளால் எந்த வித பிரியோசனம் இல்லை. தமிழரசு கட்சியா இருக்கட்டும், அதுக்கு அடுத்து இருக்கிற சைக்கிள் கட்சியா இருக்கட்டும், மற்ற கடைசியா வந்து ஊசி காரணம் இருக்கட்டுக்கு ஒரு தராலையும் ஒரு புண்ணியமும் கிடையாது. நாங்கள் இவர்கள் ஏதாவது செய்வினோடு நாங்கள் ஏதாவது நல்ல குரல் கொடுத்தா நல்லதுதான். அனுரகுமாரதிசநாயக்க இன்றைக்கு போற வழியே நல்ல வழி போல இருக்குது. அவற்றை வழியை பின்பற்றி அரசியல்வாதிகள் போகணும். எங்களுடைய துன்பங்களும் எங்களுடைய கஷ்டங்களை சொல்ல வேணும். எங்களுக்கு நடந்த கொடுமைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் போராட வேணும். அதையும் சுட்டி காட்டுவோம். நாளைய தினம், நாளைய மறுதினம் என்று நினைக்கிறோம், 1ஆம் தேதி யாழ்ப்பாணம் போற இருக்கிறார் அனுரகுமாரதிசநாயக்க. அங்கே போய் சில காணி விடுவிப்புகளும் சில இராணுவ முகாம்களும் அகற்றப்படும் என்று சொல்லப்படுது. அப்படி எப்படி ஒன்றொன்றை செய்தால் ஆவதல் பெரிய புண்ணியமா இருக்கும் என்றதுதான் கூத்தாடி வேட்டையனுடைய கருத்து. சரி நண்பர்களே, இன்னொரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.